Hello friends, welcome to Yuva shreem's choice. இப்போ நாம் பார்க்க போகிற ரெசிபி பொட்டேட்டோ ஸ்டார்ச் ஹல்வா. உருளைக்கிழங்கு மாவுலேருந்து ஹல்வா எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு டூ ஃபிஃப்டி கிராம் எடுத்துக்கணும். பர்பிள் கேபேஜ் பாதி அளவுக்கு எடுத்துக்கணும். உருளைக்கிழங்கு தோல் சீவி எடுத்து வச்சுக்கணும். இந்த கோஸை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கணும். இது நல்லா கொதித்து இதோட கலர்லாம் ஃபுல்லாக தண்ணியில் இறங்கணும். ஹல்வாக்கு ஒரு நல்ல கலர் கொடுக்கறதுக்காக இந்த பர்பிள் கேபேஜை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. இதை ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒன் ஃபிஃப்டி கிராம் கற்கண்டு சேர்த்துக்கணும். இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணீர் விட்டு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கணும். இது நல்லா திக்கான சிரப்பாக வரணும். இப்போ இது நல்லா திக்காயிடுச்சு. இதில் ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருந்த பர்பிள் கேபேஜ் ஜூஸை சேர்த்துக்கணும். இதை சேர்த்து இது ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கணும். உருளைக்கிழங்கை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதை மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்கணும். முதல்ல அரைக்கும் போது தண்ணீர் விட்டு அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இது கொரகொரப்பாக இருக்கும். இதில் ரெண்டு டம்ளர் தண்ணீர் விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இதை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஃபுல்லாக நல்லா ஃபில்டர் ஆயிடுச்சு. இப்போது இந்த உருளைக்கிழங்கு ஜூஸை ஒரு மணி நேரத்துக்கு மூடி வைக்கணும். ஒரு மணி நேரத்துக்கு பிறகு பார்த்தோம்னா இது மாவு கீழே தங்கி இருக்கும், மேலே தண்ணி இருக்கும். இந்த தண்ணியை தனியாக எடுத்துடலாம். இப்போ இந்த டார்க்காக இருக்கிற தண்ணியை கீழே கொட்டிடலாம். இப்போது இந்த மாவு நல்லா கெட்டியாக இருக்கும். இதில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணீர் விட்டு நல்லா கரைச்சிக்கணும். பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கணும். இதில் கரைச்சி வச்சுருந்த உருளைக்கிழங்கு ஸ்டார்ச்சை சேர்த்து நல்லா கலந்துக்கணும். இது போட்டதுமே திக்காக ஆரம்பிச்சிடும். பாருங்கள், இந்த மாதிரி திக்காகும். இது ஓரளவுக்கு திக்கானதும் இதில் கற்கண்டு பாகை சேர்த்து நல்லா கலந்துக்கணும்.
இப்போது இது கலந்ததும் ஹல்வா நல்லா பர்பிள் நிறத்துக்கு வந்துடும். இது கொஞ்சம் திக்கானதும் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கணும். இதுக்கு மொத்தமாக அஞ்சு டேபிள் ஸ்பூன் நெய் தேவைப்படும். இடையிடையே நெய் விட்டு விட்டு இதை கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்துக்கணும். இப்போ ஹல்வா நல்லா கெட்டியாயிடுச்சு. இதில் முந்திரியை சின்ன சின்னதாக உடச்சி போட்டு கலந்துக்கணும். இப்போ ஹல்வாவில் சேர்த்துருந்த நெய் பிரிஞ்சு தனியாக வரும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பொட்டேட்டோ ஸ்டார்ச் ஹல்வா தயாராகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.